வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நேத்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அது இப்போ வந்து உலகம் முழுக்க மிக பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுருக்கு. அந்த அளவுக்கு அந்த படத்தில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் டிக்கெட் விற்றுருக்கு. இது புஷ்பா படத்தில் நடித்த கதாநாயகன் அல்லு அர்ஜுனுக்காக இருக்கலாம், இல்லை புஷ்பா ஒன்று அந்த படம் வந்திருக்கும் போது ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி புஷ்பா டூவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி படத்தை எல்லாரும் பார்க்க ஆவலோட போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கலாம். ஆனால் அதில் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வந்து ரஷ்மிகா அந்த பொண்ணு கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே புஷ்பாவில் அவங்க தான் நடிச்சிருந்தாங்க, இந்த படத்துலேயும் அவங்க தான் ஜோடி. இதுக்காக அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வருது. அது அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டார். இன்னைக்கு தமிழகத்தில் நம்ம தளபதி விஜய் எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி அங்கே அல்லு அர்ஜுன் மிகப்பெரிய ஸ்டார். அதே அதே மாதிரி பகத் பாசில் அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளங்கள் இருக்குது. இதனால் அந்த படம் வந்து மூணு பேருடைய ஒரு கூட்டணியினால இந்த படம் வந்து அமோக வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆன நேற்று மட்டும் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வசூலை சாதனை படைச்சிருக்கு. இது வந்து இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு நாள் வசூலில் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி எங்கேயுமே வந்ததில்லை, யாருக்கும் வந்ததில்லை. குறிப்பாக நம்ம தமிழக தளபதி விஜய் கூட அந்த மாதிரி வந்ததில்லை. ஏன் பாலிவுட் நடிகர் ஷாருக்கானு கூட அந்த மாதிரி வசூல் வரலன்னு சொல்கிறாங்க. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படம் முடிஞ்சு இன்னும் நிறைய சாதனைகளை படைக்க இருக்கு. ஆயிரம் கோடிக்கு மேலே கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரபல சினிமா விமர்சகர்கள், ஆர்வலர்கள்லாம் சொல்கிறாங்க. ரசிகர்கள் அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. மக்கள் என்னன்னு தெரியல, இந்தியா முழுக்க அந்த படத்தை கொண்டாடுறாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொடுத்துருக்கு. அது பாலிவுட்டில் ஷாருக்கான் நடித்த திவான் படத்தோட ஒரு நாள் வசூல் வந்து அறுபத்தி மூணு கோடி ரூபாய் தான் அந்த முதல் நாள் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு வசூல். ஆனால் புஷ்பா டூ அல்லு அர்ஜுன் படம் பாலிவுட்டில் ரிலீஸ் ஆன நேற்று மட்டும் அறுபத்தஞ்சு கோடி. ஷாருக்கானையே ஒரு படம் மிஞ்சி இருக்கு. அப்படி தான் பாலிவுட்டில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயக்குனர் அட்லி அந்த படத்தை பார்த்துட்டு அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் விமர்சனம் கொடுத்துருக்காரு. அது என்ன கொடுத்துருக்காரு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அல்லு அர்ஜுனன் வாவ் சார், இந்த படம் என்னுடைய இதயத்தை தொட்டு விட்டது. உங்கள் நடிப்பு பிரமாதம். இன்னொரு பிளாக் பஸ்டர் படம்.
வாழ்த்துக்கள் சார். இயக்குனர் சுகுமார் மிக கடினமாக உழைத்திருக்கிறார். அதாவது இது ஒரு அட்லி ஒரு இயக்குனர், அந்த இயக்குனர் வந்து சக இயக்குனரை பாராட்டுறதே மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை அட்லி வந்து மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இயக்குனர் சுகுமார் மிக கடினமாக உழைத்திருக்கிறார் அவரே ஒரு இயக்குனர் சொல்கிறாரு. இது உண்மையிலேயே ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். மொத்த படக்குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக ராஷ்மிகா அவரது நடிப்பால் மிரட்டி இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பகத் பாசில் நீங்கள் லீத்தல் ப்ரோ ஏன்னா அட்லி எல்லாத்தையுமே அந்த மூணு பேரையும் குறிப்பிட்டு கூறியிருக்கிறாரு. இது உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய படம் தான். இன்னும் படம் இன்னும் போக போக எவ்வளவு சாதனைகள் படைக்க போகுது, எவ்வளவு வசூலை குவிக்க போகிறது நம்மளும் பார்க்க தான் போகிறோம். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.